Padmavathi தாயார் கோவில் கார்த்திகை பிரம்மோற்சவம் 7ஆம் நாள் இரவு சந்திரபிரபை வாகன புறப்பாடு. திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில் கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளான நேற்றிரவு தாயாரின் சந்திரபிரபை வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று காலை தாயாரின் சூரியபிரபை வாகன புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு நடைபெற்ற சந்திரபிரபை வாகன புறப்பாட்டினை முன்னிட்டு பத்மாவதி தாயார் கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்து சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே கோவில் மாட வீதிகளில் தாயாரின் சந்திரபிரபை வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்னையிலிருந்து கொண்டுவரப்பட்ட திருக்குடைக்கு செஞ்சியில் சிறப்பு பூஜை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் திருவள்ளுவர் மாவட்டம் ஞாயிறு கிராமம் ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் 1,50,000 மதிப்பில் 4 குடைகள் சென்னை சேலையூர் திருவாசக முற்றோதல் பாடகர் ஸ்ரீனிவாச ஐயா, அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் நதிகளின் ஒருங்கிணைப்பாளர் அன்னை ஞானேஸ்வரி கிரி இவர்களின் தலைமையில் 200க்கு மேற்பட்ட சிவனடியார்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தீப திருவிழாவிற்கு சமர்ப்பணம் செய்வதற்காக சென்னையிலிருந்து கொண்டு வரப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமம் ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் ஆலயத்தில் சுமார் 114 ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தீப திருவிழாவின் போது இந்த கோவில் சார்பாக திருக்குடைகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும், இடைப்பட்ட ஆண்டுகளில் நிறுத்தப்பட்ட திருக்குடைகள் இந்த ஆண்டு மீண்டும் வழங்குவதற்காக திருக்கோவிலின் நிர்வாகிகள் மற்றும் சிவனடியார்கள் ஒன்று சேர்ந்து திருக்குடைகள் வாங்கப்பட்டு அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்னையில் புறப்பட்ட திருக்குடைகள் அதன் வழியாக வேளச்சேரி தண்டீஸ்வரர் ஆலயம், பள்ளிக்கரணை வராகி திருக்கோவில், கேம்ப் ரோடு ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயம், வண்டலூர் வழியாக ஊரப்பாக்கம் ஊரணீஸ்வரர் ஆலயம், மறைமலை நகர் ஐயப்பன் திருக்கோவில், திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் கோவில், கருங்குழி அருள்மிகு ஞானகிரீஸ்வரர் கோவில், மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோவில், சிறுநகலூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில், அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் கோவில், திண்டிவனம் அருள்மிகு திந்தீஸ்வரர் கோவில் போன்ற கோவில்களில் பூஜை செய்யப்பட்ட திருக்குடைகள் செஞ்சி பீரங்கிமேடு அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பூஜைக்காக வருவதை அறிந்து கோவிலின் நிர்வாகிகள் மேளதாளங்கள் சிவவாத்தியங்களுடன் திருக்குடைகளுக்கு வரவேற்பளிக்கப்பட்டு சிவவாத்தியங்கள் முழங்க அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு வழி அனுப்பி வைக்கப்பட்டது. செஞ்சிக்கு வருகை புரிந்த திருக்குடைகள் வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மேலும் செஞ்சியிலிருந்து புறப்பட்ட திருக்குடைகள் 1000க்கு மேற்பட்ட சிவனடியார்களுடன் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி அண்ணாமலையார் கோவில் மாட வீதிகள் சுற்றி வரப்பட்டு மாலை கோவிலில் அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டது.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை திருவிழா இன்று காலை 8:45 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட 16 வகை அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி தெய்வானையுடன் சர்வ அலங்காரத்தில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிமரத்தில் புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்த பின்பு அருகம்புல், மா இலை, சந்தனம், குங்குமம், பூமாலைகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. கார்த்திகை தீப திருவிழாவினையொட்டி சுப்பிரமணிய சுவாமி தேவானையுடன் தினமும் சுவாமி காலையும் மாலையும் பல்வேறு அலங்காரங்களில் எழுந்தருளி திருவாச்சி மண்டபத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். நாமக்கல் நகர் சாய்பாபா ஆலயத்தில் குரு வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு பூஜை, மங்கள ஆரத்தி, வெளிநாட்டு பக்தர்கள் உட்பட ஏராளமானவர்கள் தரிசனம். நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா ஆலயத்தில் கார்த்திகை மாத குரு வியாழக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு காலையில் பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் வண்ண நறுமலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்களாரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஹாங்காங் நாட்டைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து பின் பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு ஹாங்காங் பக்தர்கள் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். நாமக்கல் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் 59ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு லட்சார்ச்சனை பெருவிழா. நாமக்கல் மோகனூர் சாலையில் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவில் உள்ளது. இன்று 59ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் மற்றும் உற்சவர் ஐயப்ப சுவாமிக்கு சிவாச்சாரியார்கள் லட்சார்ச்சனை பெருவிழாவை மிக விமர்சையாக நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டனர். மாலை 6 மணி அளவில் ஐயப்ப பக்தர்கள் பஜனை பாடல் நிகழ்ச்சி நடந்தது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளிரத வெள்ளோட்ட துவக்க விழா. தருமபுரம், மதுரை உள்ளிட்ட ஆதீனங்கள், அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் வடம் பிடித்திழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமான் இத்தலத்தில் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயருக்காக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. வருடம் 365 நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே தலமாகும். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை உடைய இவ்வாலயத்தில் உபயதாரர்களின் பங்களிப்பில் 3 கோடி மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளிரத வெள்ளோட்டம் துவக்க விழா இன்று நடைபெற்றது.
தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற வெள்ளிரத வெள்ளோட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பங்கேற்றார். வெள்ளி ரதத்தில் அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு கோவில் உட்பிரகாரத்தில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு பூர்ணாகதி மகா தீபாராதனை செய்யப்பட்டு வெள்ளி ரதத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரால் தேரின் கோபுர கலசத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டது. அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய தேரை அமைச்சர் சேகர் பாபு, தருமபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், தொண்டைமண்டல ஆதீனம், ரத்னகிரி ஆதீனம், வேளாளக்குறிச்சி ஆதீனம் ஆகியோர் பங்கேற்று வடம்பிடித்தெழுத்தனர். இதில் மயிலாடுதுறை MP Sudha, Poompuhar சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வெள்ளி ரதத்தை வடம்பிடித்தெழுத்தனர். ஆலய பிரகாரத்தை வலம் வந்து வெள்ளித்தேர் நிலையை அடைந்தது. முன்னதாக கோவிலுக்கு வந்த அமைச்சருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரணகும்ப மரியாதை வழங்கப்பட்டு மேளதாள வாத்தியங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் மணலூர் சுவாமி ஐயப்பன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா சரண கோஷத்துடன் கோலாகலமாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் மணலூர் கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் சுவாமி ஐயப்பன் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டத்தில் சுவாமி ஐயப்பனுக்கென்று தனி சன்னதி இங்கு மட்டுமே உள்ளது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு கோவில் வர்ண வேலைப்பாடுகளுடனும் சுதை வேலைப்பாடுகளுடனும் திருப்பணிகள் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக திருவிழா கடந்த 3ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜைகளுடன் தொடங்கியது. தொடர்ந்து 4 கால யாக பூஜைகளுடன் மகா பூர்ணாகதியுடன் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் விண்ணதிரும் வான வேடிக்கைகளுடன் புறப்பட்டு தொடர்ந்து திருப்பனந்தாள் காசி திருமடம் இளவரசு சுவாமிகள், சிவராமபுரம் வாயு சித்தர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் மற்றும் ஆதீனங்கள், துறவிகள் திருமண கோவிலின் விமானத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்களின் சரண கோஷத்துடன் மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை மணலூர் ஐயப்ப பக்தர்கள் சமாஜ கமிட்டியினர் செய்திருந்தனர்.